ரோபோ சங்கரின் மகளான இந்திரஜா ரோபோ சங்கர் கடந்த சில தினங்களுக்கு முன் தன்னுடைய 6 மாத குழந்தைக்கு அறிவு வளர்ச்சியை தூண்டும் பயிற்சி அளிப்பதாக ஒரு நிறுவனம் குறித்து வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் அவர் குழந்தைகளின் சிந்தனை திறன் குறைந்துள்ளதாக தவறான தகவலை பரப்புவதாகவும் தவறான தகவல்களை பரப்பக்கூடாது என தமிழ்நாடு அரசின் டிஎன் ஃபேக்ட் செக் இப்பொழுது அவரை எச்சரித்துள்ளது. குழந்தை குறித்த வீடியோக்களை அவருடைய யூடியூப் சேனலில் பகிர்ந்து வருவது அவருடைய வழக்கம். ஆனால் அதிலும் ஏதாவது ஒரு நிறுவனத்திற்கு ப்ரொமோஷன் செய்வது போலவே இருந்தது. இந்த நிலையில் தன்னுடைய 6 மாத குழந்தையை வைத்து ஹீகுரு என்ற நிறுவனத்திற்கு அழைத்து சென்றுள்ளார். அந்த நிறுவனம் குழந்தைகளின் அறிவு வளர்ச்சியை தூண்டும் பயிற்சியை கொடுக்கும் நிறுவனம் என விளம்பரம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் 6 மாத குழந்தையை வைத்து சம்பாதிக்க வேண்டுமா என சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனம் எழுந்தது. இந்திரஜா வதந்தி பரப்புவதாகவும் இனி வதந்தி பரப்பக்கூடாது என கூறியிருக்கிறது தமிழ்நாடு அரசின் உண்மை சரிபார்ப்பகம். இது தொடர்பாக வெளியாகியுள்ள அறிவிப்பில் ஹேகுரு பயிற்சி சர்ச்சையாக மாறியுள்ளது. தமிழ்நாட்டில் குழந்தைகளின் சிந்தனை திறன் குறைந்துள்ளதாக தவறான தகவலை பரப்பும் யூடியூப் தம்பதி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹேகுரு என்ற கல்வி முறை பயிற்சியை பற்றி இந்திய அரசு நவ்சேதனா என்ற வழிகாட்டும் நெறிமுறையை வெளியிட்டுள்ளது. அதன் அடிப்படையாக வைத்துதான் இந்த பயிற்சி மையம் செயல்படுகிறது எனவும் அதில் தெரியப்பட்டுள்ளது. இது முற்றிலும் பொய்யான தகவல். மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை வெளியிட்ட இந்த வழக்கில் இது குழந்தை நலன் மற்றும் பராமரிப்பு குறித்த கட்டமைப்பு தொடர்பான ஆவணம் என்றும் இதில் ரைட் பிரெயின் ஆக்டிவேஷன் குறித்தோ எந்த தகவலும் இல்லை என்றும் இதில் உள்ள ஏர்லி சைல்ட்ஹுட் ஸ்டிமுலேஷன் என்ற வார்த்தையை மட்டும் வைத்து இந்த கட்டமைப்பு குறித்த செய்திகளை திரித்து கூறுகின்றனர் எனவும் தவறான தகவலை இனிமேல் இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் சொல்லக்கூடாது எனவும் தெரிவித்துள்ளனர்.